அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, வாழ்க வளமுடன். இன்றைக்கு இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு முருகனுடைய ஒரு கவசம், அதாவது இதை கவசம் தான் சொல்லணும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த கவசத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கவசத்தை நம்ம பாராயணம் செய்யறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தொழில் வியாபாரம் நல்லா சிறந்து விளங்குவதற்கு, அதாவது எவ்வளவோ முயற்சிகள் என்னெல்லாமோ செய்தும் அந்த தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கல, தொழில் நல்ல விருத்தி ஆகுவதற்கு இந்த கவசம் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதை நம்பிக்கையுடன் இந்த கவசத்தை நீங்க தினமும் சொல்ல சொல்ல உங்க தொழிலில் ஒரு அபரிமிதமான வளர்ச்சியும் வெற்றியும் பெறுவதை நிச்சயமா நீங்க கண்கூடாக பார்க்கலாம். பலர் இந்த கவசத்தை பாராயணம் செய்து அவங்க தொழிலையும் வியாபாரத்திலையும் மிகப்பெரிய வளர்ச்சியும் உச்சத்தையும் தொட்டிருக்காங்க. அதனால தான் இவ்வளவு நம்பிக்கையுடன் உங்களுக்கு சொல்றேன். பல பேர் பயனடைந்த இந்த ஒரு 4 வரி கவசத்தை நீங்களும் அனைவரும் சொல்லி நிச்சயமா ஒரு நல்ல பலனை பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு தரேன். இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க்கையில செல்வ செழிப்புடன் அனைவருமே இருக்கணுன்ற ஆசை எல்லோருக்குமே இருக்கும். நம்முடைய தொழிலில் நல்ல வியாபாரம் வரணும், நல்ல லாபம் கிடைக்கணும், நல்ல உயர் பதவி கிடைக்கணும் அப்படின்ற ஆசை எல்லோருக்குமே இருக்கும். இப்படி நம்முடைய ஆசைகளெல்லாம் பூர்த்தி செய்வதற்கு நம்ம கந்த கடவுளை விட வேறு எந்த கடவுளை நாம் வழிபட போகிறோம்? அப்படிப்பட்ட கந்த கடவுளை நாம் வழிபடுவதற்காக Pamban Swamigal நமக்கு அருளி செய்த அதி அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த sastra bandham, இந்த ஒன்றை சொன்னாலே போதும், இது நமக்கு கவசமாக நம்முடனே இருந்து நமக்கு அருள் புரிவதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய தொழில் வியாபாரத்தில் நிச்சயமாக ஒரு வளர்ச்சி என்பது நிச்சயமாக இருக்கும். அதை நீங்க கண்கூடாகவே உணரலாம். நம்பிக்கையுடன் இந்த சஸ்திரபந்தத்தை நீங்கள் தினமும் பாராயணம் செய்யும் போது உங்கள் தொழில் வியாபாரத்துல நிச்சயமா ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாகவே நிச்சயமாக உணர்வீர்கள். மேலும் இந்த அதிசக்தி வாய்ந்த இந்த சஸ்திரபந்தத்தை தினமும் நம்ம பாராயணம் செய்யும் போது அது நம்ம வியாபாரம் தொழில் செய்கிற இடத்துல அது ஒரு நல்ல நேர்மறையான அதிர்வலைகளை நிச்சயமாக உருவாக்கும். அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் எதிர்மறை எண்ணங்கள் ஆற்றல்கள் அவை அனைத்தையும் நீக்கி நிச்சயமாக ஒரு நல்ல நேர்மறை ஆற்றலும் எண்ணத்தையும் நமக்கு தருவதோடு மட்டுமல்லாமல் நல்ல லாபம், தொழிலில் விருத்தி அபிவிருத்தி என்பது நிச்சயமாக உண்டாகும். சக்தி வாய்ந்த சஸ்திர பந்தத்தை இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம். வாழவே தாந்த பாவாசம் போ கதன்ப மாலை பூனே மதிரமால் வளர்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வாபாதம் தாவேலவா. வாழவே தாந்த பாவாசம்போ கதன்ப மாலை பூனே மதிரமால் வளர்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வாபாதம் தாவேலவா. இந்த சஸ்திரபந்தத்தினுடைய பொருள் என்னவென்றால், தூயவனே, வேதாந்த விலாச கடவுளே, பேரின்பம் என்னும் அனுபவத்திற்கு நாயகனே, மாலைகளை அணியும் செம்பொன்னென திகழ்பவனே, வன்மை சான்ற திருமாலுக்கும் வல்லவர்களுக்கும் கடவுள் ஆனவனே, என்னகத்தே மிகுந்துள்ள பயனின்மையையும் பெரிய ஆணவாதி பந்தங்களும் ஒழிய ஞானமும் புகழும் உள்ள பரமான்மாவே வந்தருள்க, திருவடி செல்வத்தை தந்தருள்க என்பதுதான் இந்த சஸ்திரபந்தத்தினுடைய பொருள். அதிசக்தி வாய்ந்த அற்புதமான ஆற்றல் நிறைந்த இந்த சஸ்திரபந்தத்தை நீங்கள் உங்கள் தொழில் வியாபாரம் செய்யும் இடங்கள்ல இந்த சஸ்திரபந்தத்தை தினமும் சொல்லி உங்கள் தொழிலை தொடங்கும் போது நிச்சயம் அபரிமிதமான தொழில் வளர்ச்சி, வெற்றி, முன்னேற்றம் என்பது நிச்சயமாக உண்டாகும். இதை எப்படி பாராயணம் செய்வது, சொல்வதற்கு ரொம்ப கடினமாக இருக்கே அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு பேப்பரில் இந்த சஸ்திரபந்தத்தை எழுதி வைத்து வேல் போல நான் அந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதையும் நீங்கள் வரைந்து வைத்து நீங்கள் இந்த சஸ்திரபந்தத்தை சொல்ல ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த சஸ்திரபந்தம் அந்த வேல் போன்ற அந்த ஸ்டிக்கரே கடையில் விற்கிறது. அந்த ஸ்டிக்கரை நீங்கள் வாங்கி உங்களுடைய தொழில் வியாபாரம் செய்கிற இடத்துல வைத்து நம்பிக்கையுடன் பக்தி சிரத்தையுடன் இதை நீங்கள் சொல்லி துவங்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி என்பது 100க்கு 200% நிச்சயமாக உண்டாகும். இதை சொல்லி பயனடைந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். அதனால்தான் நான் நம்பிக்கையுடன் நீங்களும் இதை சொல்லி பயனடைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு இந்த சஸ்திரபந்தத்தையும் அதனுடைய அற்புதத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சஸ்திரபந்தத்தை தொழில் வியாபாரம் செய்கிற இடத்துல மட்டுமல்ல, உங்கள் இல்லங்களிலும் உங்கள் வீட்டில் murugan படம் வைத்திருந்தீங்கன்னா அந்த murugan படம் அருகிலேயே இந்த சஸ்திரபந்தத்தை ஒரு பேப்பரில் எழுதி அல்லது ஸ்டிக்கர் கடையிலிருந்து வாங்கினீங்கன்னா அதையுமே நீங்கள் வைத்து தினமுமே சொல்லி வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய வெற்றியையும் ஆற்றலையும் நிச்சயமாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அது மட்டுமல்லாமல் எப்படிப்பட்ட எதிர்மறை எண்ணங்கள் அதை சக்திகளாக இருந்தாலும் அவை அத்தனையும் நீக்கி நேர்மறை எண்ணங்களையும் நேர்மறை ஆற்றலையும் உங்களை சுற்றி இருக்குமாறு செய்து உங்களுக்கு ஒரு கவசம் போல் இந்த sastra bandham என்பது நிச்சயமாக இருக்கும். நல்ல செல்வ செழிப்பு சேர்வதற்கும் உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கும் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நீங்கி நல்ல நேர்மறை எண்ணங்கள் உங்களை சுற்றி இருப்பதற்கும் உங்களை சுற்றி எந்த ஒரு தீய சக்தியும் அண்டாது உங்களை காப்பதற்கு கவசம் போல் திகழ்வதுதான் இந்த sastra bandham. இனி இந்த சஸ்திரபந்தத்தை எப்படி சொல்ல வேண்டும், எப்போது சொல்ல வேண்டும் என்பதை பார்க்கலாம். எப்போது வேண்டுமானாலும் இந்த சஸ்திரபந்தத்தை நீங்கள் சொல்லலாம். ஆனால் முதல் முதலில் இந்த சஸ்திரபந்தத்தை சொல்ல துவங்கும் போது, அதாவது எந்த ஒரு காரியத்தையும் நம்ம செய்தோம்னா அதற்கு ஒரு நாள் கிழமை என்று பார்ப்போம் அல்லவா? அப்படிதான் இந்த சஸ்திரபந்தத்தை நீங்கள் சொல்ல துவங்குவதற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கும் நாள் செவ்வாய்க்கிழமை அல்லது sashti திதி அல்லது kiruthigai நட்சத்திரம் அல்லது முருகனுக்கு உகந்த விசாக நட்சத்திரம் ஆகிய இந்த நாட்களில் நீங்கள் முருகனுக்கு உகந்த அதிசக்தி வாய்ந்த இந்த சஸ்திரபந்தத்தை சொல்ல ஆரம்பிக்கும் போது, இந்த நாளில் நீங்கள் பாராயணம் செய்ய துவங்கும் போது நிச்சயமாக இது உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை தருவதாக அமையும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் வரணும், தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நல்ல உயர் பதவி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சஸ்திரபந்தத்தை நான் சொன்ன இந்த செவ்வாய்க்கிழமை, முருகனுக்குரிய sashti திதி, kiruthigai நட்சத்திரம், விசாக நட்சத்திர நாட்களில் நீங்கள் சொல்ல துவங்கி பாராயணம் செய்ய ஆரம்பித்து இதை 27 முறை தினமும் தொடர்ந்து சொல்லி வர நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வெற்றி, நல்ல முன்னேற்றம் என்பது உண்டாகும். நம்பிக்கையுடன் சொல்லி பாருங்கள், நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் என்பது நீங்கள் கண்கூடாகவே உணர்வீர்கள். அன்பு நேயர்களே, முருகனுக்குரிய அதிசக்தி வாய்ந்த இந்த சஸ்திரபந்தத்தை தினமும் அனைவரும் 27 முறை சொல்லி நல்ல பலனை நிச்சயமாக பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை தருகிறேன். முடியாதவர்கள் குறைந்தபட்சம் செவ்வாய்க்கிழமை மட்டுமாவது இந்த சஸ்திரபந்தத்தை நீங்கள் சொல்லி வர நல்ல பலன் என்பது நிச்சயமாக இருக்கும். நம்பிக்கையுடன் அனைவரும் இந்த சஸ்திரபந்தத்தை சொல்லி நல்ல பலனை பெற நான் அந்த முருகனை மனமாற பிரார்த்திக்கின்றேன். நன்றி.